வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். கம்ப்யூட்டிங் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பத்தில் புதுமைகளை உருவாக்குவதில் இந்தியா தற்சார்பு நிலையை அடைந்து வருகிறது. பிரதமர் narendramodi பெருமிதம். ஐநா மற்றும் பாதுகாப்பு கவுன்சிலில் உடனடியாக சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டியது அவசியம். நியூயார்க்கில் ஐ பி எஸ் ஏ அமைப்பு மாநாட்டில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தல். குரங்கம்மை நோய் தடுப்பு பணிகளை வலுப்படுத்த வேண்டும். அனைத்து மாநிலங்களுக்கும் மத்திய சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். எத்தனால் உற்பத்தியில் இந்தியா உலகின் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறி சாதனை. மத்திய உணவுத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி பேச்சு. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் உயர்வு. மத்திய அரசு அறிவிப்பு. புதுதில்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடியுடன் இன்று சந்திப்பு. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிக்கான நிதியை வழங்க வலியுறுத்த திட்டம். பஹ்ரைன் கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள இருபத்தி எட்டு தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம். இஸ்ரேலின் விமான தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய கமாண்டர் உயிரிழப்பு. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல். இந்தியா பங்களாதேஷ் இடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கான்பூரில் இன்று தொடங்குகிறது. செஸ் ஒலிம்பியாட் சாதனை வீரர் வீராங்கனைகளுக்கு பாராட்டு விழா. தலா இருபது லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா.
இனி விரிவான செய்திகள். கம்ப்யூட்டிங் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பத்தில் புதுமைகளை உருவாக்குவதில் இந்தியா தற்சார்பு நிலையை அடைந்து வருவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். தேசிய சூப்பர் கணினி இயக்கத்தின் கீழ் சுமார் நூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மூன்று கணினிகளை பிரதமர் narendramodi நேற்று நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்ற அவர் வானிலை மற்றும் பருவநிலைக்கான உயர் தொழில்நுட்ப கணினியையும் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய பிரதமர் narendramodi, உலக அளவில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் இந்தியா மாபெரும் சாதனை படைத்த தினம் இது என்றார். அறிவியல் தொழில்நுட்பம் ஆராய்ச்சி முன்னுரிமை அளிக்கும் பாதையில் இருபத்தோராம் நூற்றாண்டில் இந்தியா எவ்வாறு பயணிக்கிறது என்பதை பிரதிபலிக்கும் வகையில் இன்றைய நாள் அமைந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
जिन तीन सुपर कंप्यूटर्स का लोकार्पण हुआ है, फिजिक्स से लेकर अर्थ साइंस और कॉस्मोलॉजी तक ये एडवांस रिसर्च में मदद करेंगे। ये वो क्षेत्र हैं जिनमें आज का साइंस एंड टेक्नोलॉजी वर्ल्ड भविष्य की दुनिया को देख रहा है। साथियों, आज डिजिटल रिवॉल्यूशन के इस दौर में कंप्यूटिंग कैपेसिटी नेशनल कैपेबिलिटी का पर्याय बनती जा रही है।
தற்சார்புக்காக அறிவியல் என்பதே இந்தியாவின் தற்போதைய தாரக மந்திரமாக இருப்பதாகவும் தொழில்நுட்பம் சார்ந்த புத்தாக்கங்களுக்கு ஊக்கமளிக்க வேண்டியது அவசியம் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அறிவியல் துறையில் உலக அளவில் இந்தியா தனது பழமை வாய்ந்த மகத்துவத்தை மீண்டும் பெற்று வருவதாக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உள்ள மத்திய அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் எண்பத்து மூன்றாவது ஆண்டு விழாவிற்கு அவர் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்தியாவின் அறிவியல் சார்ந்த அறிவாற்றல் உலக அளவில் பெருமையை தேடி தந்திருப்பதாக கூறினார். அறிவியல் சமூகத்தினருக்கான அங்கீகாரம் கடந்த சில ஆண்டுகளாக அதிக அளவில் கிடைத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தங்கள் திறமைகளை முழுமையாக நாட்டின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தும் பணியை அறிவியல் சமூகம் மேற்கொள்வதற்கான சூழல் தற்போது உருவாகியிருப்பதாகவும் ஜெகதீப் தன்கர் கூறினார்.
For the contributions they have made to make us see Bharat, which is before us today. This day is a special day, not for C S I R alone. This is a very special day for the nation, because if we go into our historical perspective, we will find ages ago, our Bharat had scientific prowess. We were global leaders. We were center of the globe when it came to scientific knowledge. Kind of discoveries and inventions that were made. We made the world proud. We lost way somewhere. We are regaining that way.
இந்த நிகழ்ச்சியை ஒட்டி அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியையும் குடியரசு துணைத் தலைவர் தொடங்கி வைத்தார். ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதம் மீண்டும் தலை தூக்க அனுமதிக்க மாட்டோம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. இதில் முதல் இரண்டு கட்ட தேர்தல் அமைதியாக நடந்து முடிந்தது. இதைத் தொடர்ந்து எஞ்சியுள்ள நாற்பது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு வரும் ஒன்றாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி அங்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களின் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. செனானி பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அமித் ஷா, ஊழலில்லா ஆட்சியை பிரதமர் narendramodi நடத்தி வருவதாக கூறினார். குறிப்பாக ஊழலை அடித்தட்டு மட்டத்தில் இருந்தே அகற்ற பாஜக தீவிர கவனம் செலுத்தியதையும் குறிப்பிட்டார்.
ये तीन परिवारों ने अपने चट्टे बट्टे को टिकटें देकर सिर्फ सतासी विधायक बनाए। हमने तीस हजार से ज्यादा पंच, सरपंच, तहसील पंचायत, जिला पंचायत बनाई और इन्होंने जो भ्रष्टाचार की गंगा बनाई थी उसको नीचे तक से सफाई करने का काम narendramodi जी ने किया।
மத்திய அரசின் சிறப்பான நடவடிக்கைகளால் ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதத்தை முற்றிலும் ஒடுக்கியிருப்பதாக கூறிய அமித் ஷா, அதனை மீண்டும் தலை தூக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் உறுதியளித்தார். ஐநா மற்றும் பாதுகாப்பு கவுன்சிலில் உடனடியாக சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்பதில் ஒருமித்த கருத்து ஏற்பட்டு வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நியூயார்க்கில் இந்தியா, பிரேசில் மற்றும் தென்னாப்பிரிக்க நாடுகள் அங்கம் வகிக்கும் I P S A அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், வறுமை ஒழிப்பு, பன்முகத்தன்மை, தெற்கு பிராந்திய ஒத்துழைப்பு ஆகியவற்றில் I P S A நாடுகள் உலகளாவிய பேச்சுவார்த்தைகளில் தீவிரமாக பங்கேற்று வருவதாக தெரிவித்தார். I P S A நாடுகளின் வளர்ச்சி இலக்கு நிலையான வளர்ச்சி இலக்குகளாக வடிவமைக்கப்பட்டு வருகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இந்த மாநாட்டில் ஐநா அமைப்பு மற்றும் அதன் பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தங்கள் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்பதை ஐபிஎஸ்ஏ நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் ஒருமித்த கருத்துக்களாக பகிர்ந்து கொண்டதாகவும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். இந்த மாநாட்டில் பிரேசில் நாட்டு வெளியுறவு அமைச்சர் மௌரோ வியேரா மற்றும் தென்னாப்பிரிக்க வெளியுறவு அமைச்சர் ரொனால்ட் லமோலா ஆகியோர் கலந்து கொண்டனர். குரங்கம்மை நோய் தடுப்பு பணிகளை வலுப்படுத்த வேண்டும் என்று அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு மத்திய சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் அபூர்வ சந்திரா மாநிலங்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் குரங்கம்மை நோய் தடுப்பு தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. குரங்கம்மை நோயின் உருமாறிய வகையான கிளேட் ஒன் என்ற வகையில் சிக்கல்கள் அதிகம் இருப்பதால் தடுப்பு நடவடிக்கைகளை சரியாக மேற்கொள்ள வேண்டும் என்று அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. குரங்கம்மை நோய் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அதே சமயம் மக்களிடையே எந்த பீதியும் ஏற்படாமல் தடுப்பது மிகவும் அவசியம் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஆரம்பகால நோயை கண்டறிய பி சி ஆர் கருவிகள் மற்றும் முப்பத்தாறு ஐ சி எம் ஆர் ஆய்வகங்கள் தயார்படுத்தப்பட்டு வலுவான சோதனை உள்கட்டமைப்பு உள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் உறுதியளித்துள்ளது. நோய் அறிகுறி உள்ளவர்களை தனிமைப்படுத்தும் வசதிகள், சுகாதார பணியாளர்களுக்கு பயிற்சி அளித்தல் மற்றும் போதுமான அளவு மருத்துவ உபகரணங்களை கையிருப்பில் வைத்திருத்தல் போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் ஆலோசனைகளை வழங்கப்பட்டுள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நமது டிடி தமிழில்.
வணக்கம் சென்னை. சென்னை மரீனா கடற்கரையில் நடைபெறும் விமானப்படையினரின் சாகச நிகழ்ச்சிகளைக் காண உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை வானத்தில் நீங்கள் கண்டிராத அரிய விமான சாகசங்களை காண வருக வருக என வரவேற்கிறோம். இந்த அக்டோபர் ஆறாம் தேதி அன்று மகத்தான விமான ஃப்ளை பாஸ்ட் மற்றும் ஏரோபேட்டிக் அற்புத காட்சி நடைபெறும். இது இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழா கொண்டாட்டம். வணக்கம், அனைவரும் வாருங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. எத்தனால் உற்பத்தியில் இந்தியா உலகின் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியிருப்பதாக மத்திய உணவுத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி கூறியுள்ளார். புதுதில்லியில் இந்திய கரும்பு மற்றும் உயிரி எரிபொருள் சம்பந்தமான மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், எத்தனாலை பெருமளவுக்கு உற்பத்தி மற்றும் பயன்படுத்தும் நாடாக இந்தியா உருமாறி வருவதாகவும் உலகின் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியிருப்பதாகவும் தெரிவித்தார். இந்திய பொருளாதாரத்திற்கு ஊக்கசக்தியாகவும் மறுசுழற்சி எரிசக்தி துறையில் முக்கிய பங்கு வகித்து வரும் கரும்பு உற்பத்தி தொழிலை மேம்படுத்த மத்திய அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் கரும்பு உற்பத்தி பற்றி குறிப்பிட்ட அவர், கடந்த பத்தாண்டுகளில் கரும்பு சாகுபடி பதினெட்டு சதவீதமும் சர்க்கரை உற்பத்தி நாற்பது சதவீதமும் அதிகரித்திருப்பதாக கூறினார். குறைந்தபட்ச ஆதரவு விலையை உடனடியாக விடுவிப்பதனால் நாட்டின் மறுசுழற்சி எரிசக்தி உற்பத்தியில் விவசாயிகள் முன்னேற்றம் அடைந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு தேசிய பசுமை ஹைட்ரஜன் இயக்கத்தை மத்திய அரசு தொடங்கியதாகவும் இதற்கு பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியில் உலகளாவிய மையமாக இந்தியாவை உருவெடுக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அப்போது குறிப்பிட்டார்.
Second edition of the Indian Sugar and Bioenergy Conference in collaboration with the International Sugar Organization. India is the chair of the International Sugar Organization for twenty twenty-four, which reflects the growing stature of India in the sugar sector.
இந்தியாவில் வேலைவாய்ப்புகளை பெருக்கும் விதமாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சகம் மற்றும் அமேசான் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதுகுறித்து குறிப்பிட்டுள்ள மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, மத்திய தொழிலாளர் அமைச்சகத்தின் தேசிய வேலைவாய்ப்பு சேவை இணையதளம் மிகவும் பிரபலமாகி வருவதாக தெரிவித்தார். இந்த இணையதளம் மூலம் முப்பத்து மூன்று லட்சத்திற்கு அதிகமான நிறுவனங்கள் ஒரே தளத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் கோடிக்கணக்கான மக்கள் வேலைவாய்ப்புகளை பெற்று வருவதாகவும் அவர் கூறினார். அமேசான் நிறுவனத்துடனான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மிகவும் முக்கியமானது என்றும் அமேசான் போன்ற உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனம் இந்த தளத்தில் இணைக்கப்பட்டுள்ளதன் மூலம் தகவல் தொழில்நுட்பம், மின்னணு வர்த்தகம், மேலாண்மை, திறன் வளர்ப்பு, மனிதவள மேம்பாடு போன்ற துறைகளில் அதிக வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் இந்தியாவில் இருபது லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று அமேசான் நிறுவனம் வெளிப்படையாக தெரிவித்துள்ளதாகவும் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார்.
ஆறு ஜி இணையதள சேவையில் இந்தியா உலக நாடுகளுக்கு முன்னோடியாக திகழும் என மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். ஆறு ஜி இணையதள சேவைக்கான பணிகளில் ஈடுபட்டுள்ள ஏழு பணிக்குழுவினரை நேற்று சந்தித்து பேசிய அவர், தொலைத்தொடர்புக்கான மிகப்பெரிய சந்தையாக இந்தியா திகழ்கிறது என்றார். உலக தரத்திலான ஆறு ஜி இணையதள சேவையை உருவாக்கி வருவதாக குறிப்பிட்டார். இதற்கான மின்னணு சாதனத்தை உற்பத்தி செய்வது முதல் மென்பொருளுக்கான முக்கிய அம்சங்களை உருவாக்குவது வரை அனைத்திலும் இந்தியா உலக நாடுகளுக்கு தலைமை வகிக்க வேண்டியது கட்டாயம் என்று கூறினார். உலக நாடுகளுக்கு அந்த நம்பிக்கையை உருவாக்க வேண்டியது நமது பொறுப்பு எனவும் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார்.
G Alliance uh, has was uh, the vision document was released by the Prime Minister, uh, following which the Bharat six G Alliance team was also set up. Uh, the mission is that India today has to uh, lead the world and contribute to the world standards that are being set for six G.
இதனிடையே மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா இரண்டு நாள் தமிழக பயணமாக நேற்றிரவு சென்னை வந்தடைந்தார். நாடு முழுவதும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தை மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு உறுதுணை அளிக்கும் வகையில் மாறும் அகவிலைப்படியை திருத்துவதன் மூலம் குறைந்தபட்ச ஊதிய விகிதங்களை உயர்த்துவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அங்கீகாரமற்ற திறன் அடிப்படை இல்லாத ஊழியர்களுக்கு நாளொன்றுக்கு எழுநூற்று எண்பத்து மூன்று ரூபாயாக குறைந்தபட்ச ஊதியம் உயர்த்தப்படுவதாகவும், இதன் மூலம் மாதம் ஒன்றுக்கு இருபதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரூபாய் ஊதியம் அவர்களுக்கு கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் பகுதி திறன் உள்ளவர்களுக்கு எண்ணூற்று அறுபத்தி எட்டு ரூபாயாக குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும், இதன் மூலம் அவர்களுக்கு மாதத்திற்கு இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தி எட்டு ரூபாய் ஊதியம் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திறனுடைய தொழிலாளர்களுக்கு தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு ரூபாயும், திறன்மிகு மிகுதியான தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு ஆயிரத்து முப்பத்தைந்து ரூபாயும் குறைந்தபட்ச ஊதியமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கட்டுமான தொழில், சுமை தூக்குபவர்கள், தூய்மை பணி மற்றும் சுரங்கம் உள்ளிட்ட பல துறைகளைச் சேர்ந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இதன் மூலம் பயன்பெறுவார்கள் என்றும், இந்த திருத்தப்பட்ட ஊதிய விகிதங்கள் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. நாட்டு மக்களின் ஆதார் மற்றும் வருமான வரி கணக்கு எண் உள்ளிட்ட தரவுகளை வெளியிட்டதாக சில இணையதளங்களை மத்திய அரசு முடக்கியுள்ளது. நாட்டு மக்களின் இந்த பிரத்யேக தகவல்களை வெளியிட்டதற்காக இந்த இணையதளங்கள் முடக்கப்பட்டுள்ளதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆதார் சட்டம் இரண்டாயிரத்து பதினாறை இந்த இணையதள நிறுவனங்கள் மீறியதாக புகார் தெரிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த இணையதளங்கள் பாதுகாப்பு நடைமுறைகளை மீறியுள்ளதாகவும் புகார்கள் எழுந்துள்ளன.
இரண்டு நாள் பயணமாக புதுதில்லி சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடியை இன்று சந்திக்க உள்ளார். நேற்றிரவு தில்லி சென்றடைந்த அவரை திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டி ஆர் பாலு, கனிமொழி உள்ளிட்டோர் வரவேற்றனர். இன்று காலை சுமார் பதினோரு மணியளவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பின் போது தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் அடிப்படையில் வழங்க வேண்டிய நிதி மற்றும் மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்ட பணிகளுக்கான நிதியை உடனடியாக ஒதுக்கீடு செய்யுமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுக்க உள்ளதாக தெரிகிறது. பிரதமர் உடனான சந்திப்புக்கு பிறகு மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் சீதாராம் யெச்சூரி வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆறுதல் கூறுகிறார். பஹ்ரைன் கடலோர காவல்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் இருபத்தெட்டு பேரை விரைவில் விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில், திருநெல்வேலி மாவட்டம் இடிந்தகரை கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தெட்டு மீனவர்கள் ஈரான் நாட்டுக்கு சென்று மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்ததாகவும் அங்கு எல்லை தாண்டி சென்றதாக கடந்த பதினோராம் தேதி பஹ்ரைன் கடலோர காவல்படையினரால் கைது செய்யப்பட்டதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அவர்களை விரைவில் விடுவிப்பதற்கு தேவையான சட்ட உதவிகள் மற்றும் தூதரக உதவிகளை உடனடியாக மேற்கொள்ளுமாறும் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். உலக சுற்றுலா தினம் சர்வதேச அளவில் இன்று கொண்டாடப்படுகிறது. பொருளாதாரத்தை வலுப்படுத்தவும் மக்களிடையே தொடர்புகளை சுற்றுலாத்துறையின் மூலம் ஏற்படுத்தவும் ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உலக சுற்றுலா தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சுற்றுலா தினம் சுற்றுலா மற்றும் அமைதி என்ற தலைப்பில் கொண்டாடப்படுகிறது. எதிர்கால தலைமுறையினருக்கு சுற்றுலாத்துறையின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையிலும் இந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான உலக சுற்றுலா தினத்தை மத்திய சுற்றுலா மற்றும் வளர்ச்சித்துறை கொண்டாடுகிறது. உலக அமைதியை வலியுறுத்தும் வகையிலும் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் வகையிலும் இந்த ஆண்டு கொண்டாட்டங்கள் அமைய உள்ளன. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். சிறந்த சுற்றுலா கிராமங்களுக்கான விருதுகளும் வழங்கப்பட உள்ளன. இந்த உலக சுற்றுலா தினம் கொண்டாடப்படுவதன் மூலம் மக்களிடையே நம்பிக்கை, மரியாதை, வளர்ச்சியுடன் கூடிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படுவதாக ஐநாவின் உலக சுற்றுலா அமைப்பு தெரிவித்துள்ளது.
இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு வரும் அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் பிரம்மாண்ட விமான சாகச நிகழ்ச்சிக்கு இந்திய விமானப்படை ஏற்பாடு செய்துள்ளது. ஆற்றல் மிக்க, வலிமையான மற்றும் தன்னிறைவு கொண்ட இந்திய விமானப்படை என்ற கருப்பொருளில் நடைபெறும் இந்நிகழ்வு காலை பதினோரு மணிக்கு தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தாம்பரம் விமானப்படை தளத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய விமான சாகச நிகழ்ச்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஏர்வைஸ் மார்ஷல் பிரேம்குமார், மொத்தம் எழுபத்தி இரண்டு விமானங்கள் பங்கேற்கும் இக்காட்சியில் ஆகாஷ் கங்கா குழுவின் வான்குடை பாய்தல், சூரியகிரண் குழுவின் விமான வித்தைகள் மற்றும் சாரங் குழுவின் ஹெலிகாப்டர் சாகசம் ஆகியவை சிறப்பு நிகழ்வுகளாக இடம்பெறும் என்று கூறினார். இந்திய தயாரிப்பு விமானங்களான தேஜஸ் மற்றும் பிரசன்ட் உட்பட பல்வேறு விமானங்கள் காட்சிப்படுத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். இந்த சாகசத்தை காண பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் வருகை தருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சாதனை படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பிரேம்குமார் குறிப்பிட்டார். விருதுநகர் மாவட்டத்தில் மத்திய அரசின் ஸ்கில் இந்தியா திட்டத்தின் கீழ் பெண்களின் வாழ்க்கை தரம் உயர மக்கள் கல்வி நிறுவனம் பல்வேறு பயிற்சிகளை வழங்கி வருகிறது. இதன் மூலம் பயிற்சி பெற்று பொருளாதாரத்தில் தடம் பதிக்க இருப்பவர்கள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் என்றார் மகாகவி பாரதி. அந்த ஞானத்தை திறன்களாக மாற்ற மத்திய அரசு மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் செயல்பட்டு வரும் ஸ்கில் இந்தியா திட்டத்தை கொண்டு வந்து அத்தியாவசிய திறன்களை மேம்படுத்துவதன் மூலம் கிராமப்புற மக்களை, குறிப்பாக பெண்களை பொருளாதார ரீதியாக உயர்த்தி வருகிறது. அந்த வகையில் விருதுநகர் மாவட்ட மக்கள் கல்வி நிறுவனம் சார்பில் கல்வி அறிவு இல்லாதவர்கள், பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தியவர்கள், புதிய கல்வி அறிவு பெற்றவர்கள் என இருநூற்றி ஐம்பது மகளிருக்கு தையல், அழகுக்கலை, ஆரி ஒர்க், சணல் பை உள்ளிட்ட பயிற்சியை பகுதி நேரமாக வழங்கி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழும் வழங்கி அவர்களுக்கு தொழில் தொடங்க வங்கிக் கடன் பெற்றுத்தர பரிந்துரையும் செய்து வருகிறது.
ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தையாயிரத்துக்கும் மேலே பயனாளிகள் நம்ம கிட்டேருந்து பல டைப் ஆஃப் கோர்சஸில் படித்து அவங்க வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. நிறைய பேர் வந்து சுயமாக வீட்டிலேயே தையல் மிஷின்லாம் போட்டுட்டு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் பேங்க்ல லோன் எடுத்துட்டு அந்த மாதிரி கடை போட்டுட்டு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து படிக்க வரும்போது ஒன்றுமே தெரியாமல் வந்து நம்ம மக்கள் கல்வி நிறுவனம் மூலம் தன்னம்பிக்கையும் ஒரு தைரியம் ஏற்படுத்திட்டு அவங்க வந்து இந்த மாதிரி தொழில் பண்ணிட்டு சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துலேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் நிறைய இந்த ஹேண்ட் எம்ப்ராய்டரி எல்லாமே கோர்ஸ் எல்லாமே படிச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
ஸ்கில் இந்தியா அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழே மத்திய அரசு வந்து எங்களுக்காக பெண்களுக்காக இலவசமாக வந்து மக்கள் கல்வி நிறுவனம் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் கற்றுக் கொடுக்குறது கற்றுக் கொடுக்குறாங்க. நான் இலவசமாக இதில் கற்றுக்கிட்டதுல ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது எனக்கு.
இதில் இப்போ ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நாங்கள் பேசிக் ஸ்டிச்லேருந்து இப்போ கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து ப்ளவுஸுமே எங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃப் வச்சு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மக்கள் கல்வி நிறுவனத்தினால நான் ரொம்ப பயனடைஞ்சிருக்கேன். இதனால எனக்கு வந்து ஒரு வருமானம் இல்லாமல் இருந்தேன். இப்போ என்னோட சுய நம்பிக்கையில தன்னம்பிக்கையாக இருக்கேன். மாதம் என்னால் வந்து ஏழாயிரத்துலேருந்து ஒரு பதினைந்தாயிரம் வரைக்கும் மாதம் என்னால் தனியாகவே சம்பாதிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கையை உருவ ஏற்படுத்தி கொடுத்த மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
இந்த கல்வியிலேருந்து எங்களுக்கு வந்து என்னுடைய கால் திறமையினால் நான் என்னுடைய திறமையினாலேயும் தையல் தைக்க ப்ளவுஸ் தச்சு முதல் கொண்டு ப்ளவுஸ் வரை நானாக தைச்சு எனக்கு ஒரு முன்னேற்றம் இப்போ நான் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு இந்த மத்திய அரசு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அதுக்காக நான் நன்றி சொல்கிறேன்.
பெண்களின் முன்னேற்றமே நாட்டின் முன்னேற்றம் என்ற அடிப்படையில் பெண்களின் திறன்களை மத்திய அரசு மேம்படுத்தி வருகிறது என்றால் அது மிகையல்ல. DD தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய கமாண்டர் உயிரிழந்தார். இதனை இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதி செய்துள்ளது. சமீபத்தில் லெபனானில் பேஜர் வாக்கி டாக்கி வெடித்து சிதறியதில் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இச்சம்பவத்திற்கு இஸ்ரேல்தான் காரணம் என ஹிஸ்புல்லா அமைப்பினர் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் தற்போது பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய கமாண்டர் முகமது உசைன் சுரூர் உயிரிழந்தார். இஸ்ரேல் மீது முகமது உசைன் சுரூர் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் லெபனானில் பதற்றமான சூழல் நிலவியுள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவை நிரந்தர பிரதிநிதியாக இணைக்க பிரான்ஸ் ஆதரவளிப்பதாக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபையில் உரையாற்றிய அவர் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை விரிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்தார். இதில் இந்தியா, ஜெர்மனி, ஜப்பான் மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் நிரந்தர பிரதிநிதியாக இணைக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய அவர் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை மேலும் சீர்திருத்தம் செய்து அதை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை விரிவாக்கம் செய்து புதிய நாடுகள் இணைக்கப்படுவதன் மூலம் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு தேவையான கொள்கை முடிவுகளை வகுக்க முடியும் என உறுதிபட கூறினார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவை நிரந்தர பிரதிநிதியாக இணைக்க வேண்டும் என ஏற்கனவே சிலி அதிபர் தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியா பங்களாதேஷ் இடையேயான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி கான்பூரில் இன்று தொடங்குகிறது. இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பங்களாதேஷ் அணி இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. சென்னையில் நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா இருநூற்று எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது. இந்நிலையில் இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் கிரீன் பார்க் மைதானத்தில் இன்று தொடங்குகிறது.
மக்கா ஓபன் பேட்மிண்டன் தொடரின் காலிறுதிப் போட்டியில் இந்திய வீரர் வீராங்கனைகள் இன்று பங்கேற்க உள்ளனர். மக்காவ் நாட்டில் நடைபெற்று வரும் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் காலிறுதி சுற்றில் இந்திய வீரர் கிடாம்பி ஸ்ரீகாந்த் ஹாங்காங் வீரர் அங்குஸ் நாங்கா லாங்குடன் இன்று மோதவுள்ளார். காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ஸ்ரீகாந்த் சக வீரரான ஆயுஷ் ஷெட்டியை இருபத்தொன்றுக்கு பதிமூன்று, இருபத்தொன்றுக்கு பதினெட்டு என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தினார். காலிறுதி சுற்றின் பெண்கள் இரட்டையர் பிரிவில் இந்திய இணை காயத்ரி திரேசா தைவான் வீராங்கனைகளுடன் இன்று மோதுகின்றனர். முன்னதாக காயத்ரி திரேசா இணை இருபத்தி இரண்டுக்கு இருபது, இருபத்தொன்றுக்கு பதினொன்று என்ற செட் கணக்கில் தைபே வீராங்கனைகளை வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறினர். செஸ் ஒலிம்பியாட் சாதனை படைத்த வீரர் வீராங்கனைகளுக்கு தலா இருபது லட்சம் ரூபாய்க்கான காசோலையை மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா வழங்கினார். ஹங்கேரியில் அண்மையில் நடைபெற்ற நாற்பத்தைந்தாவது செஸ் ஒலிம்பியாட் தொடரில் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணியினர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தங்கப்பதக்கத்தை வென்று புதிய வரலாறு படைத்தனர். அவர்களுக்கு புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற பாராட்டு விழாவில் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, இணை அமைச்சர் ரக்ஸா நிகில் கட்சே ஆகியோர் கலந்து கொண்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு தொகைக்கான காசோலைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா, தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் அதிகபட்சமாக ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.